ஆடிப்பூரத்தன்னைக்கு என்னுடைய வீட்டில் நான் எப்படி பூஜை செஞ்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆடிப்பூர நட்சத்திரம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் 7ஆம் தேதி இரவு 9 மணி வரைக்கும் இருக்குது. ஆடிப்பூர நாளில் பூமியை காக்க பூமாதேவி ஆண்டாளாக பிறப்பெடுத்த நாளாகவும் கூறப்படுது. அதே மாதிரி உலக மக்களை காக்க அன்னை ஆதிபராசக்தி அவதரித்த நாளாகவும் கூறப்படுது. இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு சைவ வைஷ்ணவ திருத்தலங்களில் பெண் தெய்வங்களுக்கு விசேஷமான வளையல் மாலை சாற்றி வளைகாப்பு நிகழ்ச்சியும் நடக்கும். அம்மனுக்கு நம்ம வளையல் மாலை சாற்றுறதுக்காக வளையல்கள் வாங்கி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இந்த வளையல் மாலையை பிரித்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. திருமணமான பெண்கள் இந்த வளையலை கையில் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தை பாக்கியம் வேணும்னு வேண்டுதல் வச்சுருக்கிறவங்களும் இந்த வளையலை கையில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்கும். குழந்தை வரம் வேண்டுறவங்க அம்மனுடைய வளைகாப்பு நிகழ்ச்சியில் தவறாமல் கலந்துக்கணும். அம்மன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காலையிலேயே கோவிலில் விசேஷ பூஜைகள் நடந்தது. கோவிலுக்கு காலையிலே போயிட்டு வந்துட்டேன். சாயங்காலமாக வீட்டில் அம்மன் சிலை வைத்து பூஜை செஞ்சேன். அம்மன் சிலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து அம்மனுக்கு புத்தாடை அணிவித்து அம்மனுக்கு வளையல் மாலையும் போட்டு அம்மனுக்கான 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செஞ்சேன். நம்மக்கிட்ட சாமி சிலையாக இருந்தாலும் சரி, சாமி ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, எதுக்கு வேணால் நம்ம பூஜை செய்யலாம். ஆடிப்பூர நாள் எல்லா பெண் தெய்வங்களுக்குமான நாள். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எந்த பெண் தெய்வத்துக்கு வேணாலும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். ஆடிப்பூரத்தன்னைக்கு கோவில்களில் தொட்டி கட்டி வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்கும். இன்றைக்கி தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சோன்னா கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாரியம்மனுக்கு சின்ன சைஸில் இருக்கிற வளையல் மாலையும் போட்டு விட்டுருந்தேன். பூஜை செய்யும்போது கையில் கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி புடவை கட்டிட்டு பூஜை செய்யுங்க. ஆடிப்பூர நாள் அம்மனுடைய பிறந்த நாளாக பார்க்கப்படுது. அதனால் இப்போ நம்ம ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எப்படி மேக் ஓவர் பண்ணிட்டு போவோமோ அதே மாதிரி நம்மளையே நம்ம அலங்கரிச்சுக்கிட்டு சாமிக்கு பூஜை பண்ணணும். மன நிறைவோட ஆத்மார்த்தமாக நம்ம அம்மனை நினச்சி வழிபாடு செய்யும்போது அம்மன் நம்முடைய வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றுவாங்க. அம்மனுக்கு சின்னதாக ஒரு நெய்வேத்தியமும் செஞ்சு வைங்க. நான் லெமன் சாதம் தான் செஞ்சு வச்சுருந்தேன். நெருங்கிய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்ததால் ஒரு வருஷத்துக்கு தேங்காய் உடைக்கக்கூடாது. அதனால் நான் தேங்காய் உடைக்கலை. பூஜை நிறைவடைஞ்சதும் திருமாங்கல்யத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெத்திலையும் குங்குமம் வச்சுக்கோங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு புது திருமாங்கல்யம், கண்ணாடி வளையல் மாலை அணிவிச்சு இந்த பூஜை செய்கிறதால திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அம்மனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கணும் நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.